ஐயோ,
சக்தி, சக்தி, என்னம்மா பார்த்து பண்ணக்கூடாதா?
இல்லைங்கய்யா, பார்த்து தான் பண்ணேன். படிச்சுக்கிட்டே பண்ணதுனால சூடா இருந்த பாத்திரத்தை தூக்குனதுனால கை சுட்டுருச்சு.
ஏம்மா நீ எதுக்குமா இவ்வளவு வேலை பார்த்துட்டு இருக்க? தனியா உட்காந்து படிக்கலாம்ல.
இல்லைங்கய்யா, வீட்டு வேலை நிறைய இருக்கு. எதையும் முடிக்காம அப்படி அப்படியே விட முடியாது. அதே சமயம் நாளைக்கு போட்டி வேற நடக்குது, படிக்காமையும் இருக்க முடியாது. அதனாலதான் வேலையை பார்த்துட்டே படிச்சுட்டு இருக்கேங்கய்யா.
பரவாயில்லம்மா, உன்னை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குமா. வீட்டு வேலையில பொறுப்பாவும் படிப்புல தீவிரமாவும் இருக்க. உன்னோட ஆர்வத்தை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா.
ஐயா, வீட்டு வேலைங்கிறது என்னோட கடமை, படிப்புங்கிறது என்னோட கனவு.
ம்,
என் கனவுக்காக கடமையிலிருந்து விலக முடியாதுல்ல.
பரவாயில்லையே, படிக்க ஆரம்பிச்ச பிறகு நல்லாவே பேச ஆரம்பிச்சிட்ட.
ஐயா, உங்களுக்கு காஃபி போட்டு தரட்டுமா?
இல்ல வேண்டாமா. சரி, இப்படி விழுந்து விழுந்து படிச்சுக்கிட்டு இருக்கியே, நான் உனக்கு ஒரு டெஸ்ட் வைக்கட்டுமா?
என்ன டெஸ்ட்டுங்க ஐயா?
நீ படிச்சுட்டு இருந்த அந்த புக்கை கொடு. அந்த புக்கை எடு. அதை கொடு.
ம்
சக்தி, நான் கேள்வி கேட்கிறேன், நீ பதில் சொல்றியா?
ஐயா. ம் கேளுங்க ஐயா.
சூப்பர் சக்தி, எல்லாமே தெரிஞ்சு வச்சிருக்கியே. சக்தி, உண்மையிலே சொல்ற, நீ பக்காவா ரெடி ஆயிட்ட. இந்த எக்ஸாம்ல கன்ஃபார்மா நீ தான் ஜெயிக்க போற. அதை நான் முன்கூட்டியே சொல்லிடுறேன். Congratulations, all the best.
ரொம்ப தேங்க்ஸுங்க ஐயா. உங்க ஆசீர்வாதம் இருக்கும்போது நான் கண்டிப்பா ஜெயிச்சிருவேன்.
நிச்சயமா உன் உழைப்புக்கும் உன் நல்ல மனசுக்கும் நீ கண்டிப்பா பெரிய ஆளா வருவ சக்தி.
ஐயோ, இவ என்ன இப்படி பதில் சொல்றா? கேக்குற கேள்விக்கெல்லாம் டக்கு டக்குன்னு பதில் சொல்றா. ஒருவேளை ஜெயிச்சிருவாளோ?
ஆமா அத்தை, இவ பதில் சொல்றத பார்த்தா எனக்கே பயமா இருக்கு. இவ போட்டியில மட்டும் ஜெயிச்சிடவே கூடாது அத்தை. நம்ம ஏதாவது ஒண்ணு பண்ணணும்.
ம்.